என்னரும் தம்பி தங்கைகள் தோல்வி தோல்வி அல்ல தோல்வி தோல்வி அல்ல என் உடன் பிறந்தானே தோல்வி மனிதன் வாழ்வை சுமையன நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல் நினைத்தா மனிதன் வாழ்வை நினைக்கலாமா விடியலு கிள்ளை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோ உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து கனவை மறக்கலாமா யுத்தங்கள் தோன்றட்டும் இரத்தங்கள் சிந்தட்டும் பாதை வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையை இழந்தோ உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா ரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலா ரத்தத்தின் நிகப்பத்தில் லட்சங்கள் எழுதட்டும் கொள்கை சாகலா உரிமையை இழந்தோ உடமை உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் கனவை மறக்கலாமா